தாசில்தார் அலுவலகத்திற்கு தாசில்தாரே வேலைக்கு எடுத்துக்கொள்ளலாம். அந்த நாற்பத்தி ரெண்டு பேர் இருந்தார்கள். ஒரே ஒருவர் தாசில்தாருக்கு கதவு வைத்திருக்கிற அந்த தவாலி மட்டும்தான் வேறொரு சமுதாயத்தை சார்ந்தவன். இப்படி அந்த அமைச்சர் போய் பார்க்கிற போது ஏன் இந்த அவல நிலை என்று கேட்டு அன்றைக்கு கொண்டு வரப்பட்டதுதான் கம்யூனல் ஜிஓ. அந்த கம்யூனல் ஜிஓவால் தான் இன்றைக்கு எங்களவர்கள் டாக்டர்களாக பல பேர், என்னது நம்ம நம்மாலே பாதி பேர் மறந்துட்டான். ஏதோ அவன் குலப்பெருமையால் கோத்திர பெருமையால் டாக்டர் ஆகிட்டு போல. நான் நான் வெளிப்படையாக பேசுகிறத பற்றி நான் கவலைப்படுறவனே கிடையாது. மனசில் பட்டதை வெளிப்படையாக பேசக்கூடிய ஒரு தைரியம் உள்ளவன் நான். காரணம் என்னென்னா, இதை நாம் நினைக்கணும். நான் ஒரு வக்கீல்னா எழிலன் வந்து பிஇ பிஎல் இதெல்லாம் எங்களுக்கு குலப்பெருமையால் கோத்திர பெருமையால் வந்ததா? இந்த இயக்கம் போட்ட பிச்சை வெளிப்படையாகவே நான் சொல்கிறேன். திராவிட இயக்கம் இல்லை என்றால், கம்யூனல் ஜீவோ இல்லை என்று சொன்னால் இத்தனை டாக்டர் போர்டு தொங்காது. நான் பட்டம் பெறுகிற போது சொல்கிறேன், ஒரு பிஏ பட்டம் பெற்றால் உடனே போ ஒரு ஆளுக்கிட்ட கொடுத்து பெயிண்டர்கிட்ட போர்டு எழுதி ஆர்எஸ் பாரதி, அப்போ என் பேர் வேறு, பிஏ அப்படின்னு போர்டு எழுதி மாட்டுவாங்க. காரணம் என்னென்னா, ஊர்லேயே ஒரே ஒரு பிஏ தான் இருக்கும். இப்போ நாய் கூட பிஏ வாங்குற பட்டம் ஆகி போச்சு நம்ம ஊரில். யாராவது எங்கேயாவது போர்டு போட்டிருக்கீங்களா? இப்போ யார் வீட்லையாவது பிஇன்னு தொங்குதா? யார் வீட்லையாவது பிஏன்னு போர்டு தொங்குதா? அதுக்கு என்ன காரணம்? யார் இந்த வளர்ச்சிக்கு யார் காரணம்?
எந்த இடத்தில் எந்த தலைவர்கள் கைது செய்யப்பட்டாலும் கலவரங்கள் நிகழ்ந்தது கிடையாது. ஆனால் கலைஞர் கருணாநிதி கைது செய்யப்படுகிறார். அப்பொழுது திட்டமிட்டு வேக வேகமாக தொண்டர்களை திரட்டுவதற்கு அவர்கள் முனைகிறார்கள். இவர்கள் இப்படி திரட்டுவார்கள் என்று தெரிந்துதான் அந்த அம்மையார் நள்ளிரவில் அவரை கைது செய்வதற்கான முடிவை எடுத்தார். நண்பர்களே, நான் அதை கைது செய்தது சரியா தவறா என்ற பிரச்சனைக்கு போகவில்லை. நீங்கள் உத்தமர்கள் என்றால், உங்களிடம் கருப்பு பணம் இல்லை என்றால், நீங்கள் கள்ளப்பணத்தை கைவசம் வைத்திருக்கவில்லை என்றால் எதற்காக அஞ்சுகிறீர்கள்? ஆர் எஸ் பாரதி என்கிற ஒரு மனிதர் பேட்டி கொடுக்கிற பொழுதெல்லாம் எவ்வளவோ விஷயங்களை இந்த திமுக பார்த்திருக்கிறது. நீங்கள் எமர்ஜென்சியில் எப்படியெல்லாம் அதை சந்தித்தீர்கள் என்பதை நான் சாட்சியாக இருந்து பார்த்திருக்கிறேன். உங்கள் வீரம் என்ன என்று எங்களுக்கு தெரியும். நீங்கள் வெறுமனே பேச்சில் வீரத்தை வளர்ப்பவர்களை தவிர செயலில் வீரத்திற்கும் உங்களுக்கும் எந்த விதமான ஒற்றுமையும் கிடையாது. எனவே நான் ஒன்றை நிறைவாக சொல்கிறேன். திராவிட மாடல் திராவிட மாடல் என்று பேசுவதெல்லாம் நான் கேட்கிறேன், ரம்மி விளையாட்டை தடை செய்ய வேண்டும் என்று சட்டசபையிலே இவர்கள் மசோதா கொண்டு வருகிறார்கள். அதை ஆளுநரிடம் ஒப்பந்தத்திற்கு அங்கீகரிப்பதற்காக ஆளுநருக்கு அனுப்பி வைக்கிறார்கள். ஆளுநர் உடனே கையெழுத்து போடவில்லை. நாற்பத்தி ஓரு பேர் உடனடியாக இந்த ரம்மி விளையாட்டில் பொருளை இழந்து தற்கொலை செய்து கொள்கிறார்கள். அதற்காக நம்முடைய ஸ்டாலின் அவர்கள் கண்ணீர் விட்டார்.
இந்த ரம்மி விளையாட்டை தடுக்க வேண்டும் என்று நாங்கள் மசோதாவை இயற்றி ஆளுநருக்கு அனுப்பிய பிறகும் அவர் கையெழுத்து போடவில்லையே. நாற்பத்தி ஒரு உயிர்களை பலியிட்டிருக்கிறோம் இன்றைக்கு, இதற்கு இந்த ஆளுநர் அல்லவா பொறுப்பு என்று கேட்டார். நான் கேட்கிறேன், நாற்பத்தி ஒரு உயிர்கள் பலியானதற்காக கண்ணீர் விடுகிற முதல்வர் ஸ்டாலின் அவர்களே, ஒவ்வொரு நாளும் தமிழ்நாட்டில் எங்கு பார்த்தாலும் சாராயத்தை குடித்துவிட்டு குடல் வெந்து உயிர் இழக்கக்கூடிய மனிதர்களின் எண்ணிக்கை எவ்வளவு? அவற்றை நீங்கள் சிந்திக்கிறீர்களா? அவர்களுக்காக கண்ணீர் விடுகிறீர்களா? நான் சொல்கிறேன், முதலமைச்சர் எந்த மனிதரையாவது என்னோடு அனுப்பட்டும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த கிராமத்திற்குள்ளேயும் நீங்கள் காலெடுத்து வையுங்கள். எந்த கிராமத்திலும் ஒரு கிராமத்திற்குள்ளே நுழைந்தால் குடியினால் கணவனை இழந்த, தாலி அறுத்த ஒரு விதவையைத்தான் நீங்கள் சந்திக்க முடியும். அதிகாரிகளை மிரட்டுகிறீர்கள். திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுது ஆட்சி நாற்காலியில் வந்து அமர்ந்தாலும் காவல்துறையை அவர்கள் கடுகளவும் மதிப்பது கிடையாது. முழுக்க முழுக்க சட்டம் ஒழுங்கு கெட்டுவிடுவது என்பது திராவிட முன்னேற்ற கழகத்து தொண்டர்களாலே தான். எனவே இந்த ஆட்சி மறுபடியும் தொடர்ந்து நீடிக்க வேண்டுமா என்று நீங்கள் தான் முடிவெடுக்க வேண்டும்.